இப்பதானே அவர் சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. போக போக அவர் நடவடிக்கைலாம் பார்த்துட்டு நான் சொன்னது கரெக்டு தானே நீங்களே ஒத்துப்பீங்க பாருங்க.
பிரீத்தியையே நான் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தான் நினைச்சேன். ஆனா அவளும் Ponni மேல இப்படி ஒரு அபாண்டமான பழியை சுமத்திட்டாளே.
பா, அது மட்டும் இல்லப்பா, அன்னைக்கு பொன்னிய பத்தி பிரீத்தி தப்பா பேசினப்போ பிரீத்திய பத்தி Ponni ஒரு விஷயம் சொன்னா, அத கவனிச்சிங்களா? நீ சக்தி கிட்ட தப்பா நடக்க பார்த்தவ அத நான் கையும் களவுமா புடிச்சதுனால வேணும்னே என் மேல அபாண்டமா பழி போடுறாங்கன்னு Ponni கேட்டால, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நீ சக்தி அடையணும்னு தானே இந்த வீட்டுக்குள்ளேயே வந்த. சக்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறத மறந்து ஒரு ஆம்பளை கிட்ட எப்படி எல்லாம் நெருங்க கூடாதோ அப்படி நெருங்கிறதுக்கு முயற்சி பண்ணு.
ஆமாடா, Ponni அப்படி சொன்னால.
எனக்குமே Ponni அப்படி சொன்னதை கேட்டு ஷாக்கிங்கா தான்ப்பா இருந்தது.
அதுல ஏதோ உண்மை இருக்க மாதிரிதான்ப்பா எனக்கும் தோணுது.
என்ன சண்முகம் சொல்ற?
ஆமாப்பா, இல்லன்னா Ponni ஏன் அப்படி சொல்ல போறா சொல்லுங்க?
சக்தி, Ponni சொன்ன மாதிரி பிரீத்தி உங்ககிட்ட ஏதாவது தப்பா நடந்துக்க பார்த்தாளா?
அப்படிலாம் எதுவும் இல்லப்பா.
இல்லாம Ponni ஏன் அப்படி சொல்ல போறா?
அதானே எனக்கும் புரியல. காரணம் இல்லாம Ponni இப்படிலாம் சொல்ல மாட்டா.
Ponni ஆதாரப்பூர்வமா எதையோ பார்த்துருக்கா. அப்படி பார்க்காம இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை சபையில அத்தனை பேர் முன்னாடி வச்சு உறுதியா சொல்ல மாட்டா அவ. அவ சொன்னதுல நிச்சயம் உண்மை இருக்கு. அது என்ன ஏதுன்னு நாம தான் விசாரிக்கணும்.
கரெக்டுப்பா. எதுக்கும் அந்த பிரீத்தியோட நடவடிக்கையில நாம ஒரு கண்ணு வைக்கணும். ஒருவேளை Ponni சொன்ன மாதிரி சக்தியை அடையணுங்கிற எண்ணத்தோட தான் அவங்க வந்து தங்கியிருக்காளோ என்னவோ, யாருக்கு தெரியும்?
ஆ, கரெக்ட்.
அந்த அளவுக்கு என்னால சந்தேகப்பட முடியல. ஆனா Ponni பொய் சொல்ல மாட்டாங்கிறத மட்டும் நான் நம்புறேன்.
அப்ப அந்த பிரீத்தி கிட்ட எதுக்கும் கொஞ்சம் உஷாராவே இரு.